தஞ்சாவூர் மற்றும் திருச்சி இவை இரண்டும் சோழர் காலத்து நகரங்கள். இந்த இரண்டு சோழர் காலத்து நகரங்களும் பல நல் விஷயங்களுக்காக வரலாற்றில் நிலைத்து நிற்கின்றது. இந்த ஊரைச் சேர்ந்த நிறைய மண்ணின் மைந்தர்கள் அவர்களின் அசாத்திய திறமையால் வரலாற்றில் ஓர் அங்கமாய் திகழ்கிறார்கள். தனது எழுத்துக்களால் தமிழை மேலும் அழகாக மாற்றினார் கம்பர். இவரது கணிதத்தால் உலகையே ஆச்சரியப்படுத்தினார் ராமானுஜர். இவரது இயற்பியலால் உலகத்தை சுற்றி வந்தார் சர் சி வி ராமன். காலத்தால் வெல்ல முடியாத கலைஞர்களாக உள்ள நடிகர் திலகம், நவரச திலகம் முதல் இன்றைய தலைமுறை கொண்டாடும் நட்சத்திரங்கள் வரை பலரும் இந்த மண்ணின் மைந்தர்கள். திரைக்கு பின்னால் வெற்றி கொடி நாட்டிய பல நட்சத்திரங்களும் இந்த மண்ணில் உள்ளனர். விளையாட்டில் வெற்றி வாகை சூடிய வீரர்களும் இங்கு ஏராளம். கபடி கண்டெடுத்த முத்துக்களாகிய சேரலாதன், கே பாஸ்கரன், ராஜகுரு, சுதாகர் என இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்த விளையாட்டு வீரர்களும் ஏராளம். அப்படிப்பட்ட இந்த மண்ணையும் இந்த மண்ணின் மைந்தர்களையும் என்றும் நாம் மனதார கொண்டாடுவோம்.